அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் வைகாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்க கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினியர்களுக்கு இந்த வைகாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சுக்ரனும் புதனும் ஐஷபராசியில் குருவும் சூரியனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர் நேயர்களுக்கு மகத்தான மேன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அளவிற்கு என்ற நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில கடகராசனியர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பலம் தரும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்தை மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவார்கள் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது இந்த மாதத்தில் புனித நதியில் நீராடி மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பேறுகள் பல பெறலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வம் குல தெய்வம் உள்ளது குலதெய்வத்தை தெய்வத்தை கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கை வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன அவற்றில் முதலாவதாக வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட தீபொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது அவை ஆறு முகனாக வழிபடுகிறார் வைகாசி சுக்லா சதுர்த்தியில்தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகாலாதனுக்காக ஒரு நொடி பொழுதில் நரசிம்ம அவதாரம் எடுத்தார் கௌதம புத்தர் அவதரித்தது ஓர் வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது அவர் கயாவில் பூதிமரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமியே ஆகும் வைகாசி மாத மூல நட்சத்திர நாள் திருஞான திருநட்சத்திர தினம் அன்று அச்சால் புறத்தில் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அடுத்து நம்மாழ்வார் திருக்கோட்டியூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி மாதம் மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி ஆதி சங்கரர் தோன்றியது வைகாசி பஞ்சமி வைகாசி பௌர்ணமி என்று சிவபெருமானுக்கு மகிழம்பு நிறத்தில் பட்டாடை சாற்றி நூத்தி எட்டு பத்ம ராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எல் சாதம் நிவேதனம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது வைகாசி மாதம் சிவபெருமானை போற்றி கடைபிடிக்கப்படும் விரதம் ரிஷப விரதமாகும் வைகாசி விசாகத்தில் யம அவதரித்ததாக புராணம் கூறுகிறது ஆகையால் ஏம எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மன்னச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சேலி திருத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார் திருஞான சம்பந்தர் கலர்ச்சிங்கர் சோமா சிமாறன் நமிநந்தியடிகள் திருநீல நங்கர் முருகநாயனர் திருநீலகண்டையாழ்பாணர் ஆகியோர் பிறந்துள்ளனர் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகபெருமான் தெய்வானை திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசியாகும் இந்த தினம் புண்ணிய தினமாகும் இப்படிப்பட்ட இந்த வைகாசி மாத வழிபாட்டின் பயன்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொள்ள ஆயுள் செல்வம் புத்திரப்பேரு ஆகிய கிடைக்கும் குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும் என்பது நம்பிக்கை வைகாசியில் சுகபோக வாழ்க்கை வைகாசியில் புனித வழிபட கிடைக்கும் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் கிடைக்கும் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பார்க்கடலை கடைந்த போது அமுதம் வெளிப்பட்டது வைகா மாத ஏகாதசி என்று காத்தது என்று தேவர்கள் அமுதத்தை உண்டது திரியோதசி என்று பௌர்ணமி நாளில்தான் வைகாசியில் தானம் செய்வது மிகவும் பலன் உண்டு ஏகாதசி துவாதசி திரியோதசி பௌர்ணமி தினங்களில் செய்யப்படும் தானத்திற்கு எண்ணற்ற பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம் அது மட்டுமில்லாமல் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் மறைந்திருக்கும் அகோபிலம் நரசிங்க மூர்த்தி வை வைகாசி விசாகத்தில்தான் சந்தன காப்பை கலைத்து விக்கிரக உருவத்தில் காட்சி தருவார் அதன் பின் அடுத்த வைகாசி விசாகத்தில்தான் நரசிங்க மூர்த்தியை முழுமையாக மீண்டும் தரிசிக்க முடியும் இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிந்து திருமணம் வீடு கிரக பிரவேசம் உள்ளிட்ட பல நல்ல காரியங்களை செய்யலாம் திருமணம் செய்ய சீமந்தம் செய்ய காதுகுத்த நல்ல நாட் நிறைந்த நாள் இந்த வைகாசி மாதம் வருடத்தை ஆறு காலங்களாக வகுத்த நம் முன்னோர்கள் சித்திரை வைகாசி இரண்டு மாதங்களையும் இளவெனில் காலமாக பிரித்தனர் வைகாசி என்பதை விகாசம் என்றும் கூறுவதுண்டு விகாசம் என்றால் மலர்ச்சி என்றும் பொருள் வைகாசியே வடமொழியில் மொழியில் வைசாகம் வைணவர்கள் இம்மாதத்தை மாதவ மாதம் என்றழைக்கிறார்கள் வைகாசி விசாகம் நாளில் முருகனை வழிபடுவதால் நம் பகைகள் யாவும் தொலைந்துவிடும் இந்நாளில் முருகப்பெருமானுடைய அறுவடை வீடுகளிலும் மற்றும் முருகன் தலங்களிலும் விசேஷமான பூஜைகளும் கோலாகலமான விழாவும் நடைபெறுகின்றன இந்நாளில் தானமும் தர்மமும் செய்தால் மிகவும் நல்லது என்பது கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த வைகாசி மாதம் கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக அஷ்டமசனி இருந்தாலும் கூட நீங்கள் புனர் பூசம் அல்லது பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பாதிப்பு குறைவாக இருக்கும் என்பதால் கவலைப்பட வேண்டியதில்லைங்க மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவும் பத்தாம் இடத்தில் உள்ள சுக்ரனும் பாக்கியஸ்தானத்தில் உள்ள ராகுவும் லாபஸ்தானத்தில் உள்ள குருவும் கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை தரும் விதத்தில் சஞ்சரிக்கிறாங்க எனவே கடகராசிக்காரர்கள் மனம் தளராமல் முயற்சி செய்தால் அவர்களது காரியங்கள் நிச்சயம் பலிக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க சுக்கிரன் வலுவாக இருப்பதால் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளும் வருமானமும் உண்டுங்க அதே போல வருமானம் அதிகரிக்கும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அதே குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பிரயா பார்க்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரயாணங்களும் அலைச்சலும் அதிகரிக்குங்க மூன்றில் கேது இருப்பதால் செவ்வாய் அவர் பார்ப்பதால் சகோதர ஸ்தானம் வலு குறைந்து இருப்பதால சகோதர உறவுகளிடம் கவனம் தேவைங்க பொதுவாகவே உறவுகளை அனுசரித்து நடந்து கொள்வது கடகராசிக்காரர்களுக்கு நல்லதுங்க பிரயாணங்கள்ல கவனம் தேவைங்க குறிப்பாக வண்டி ஓட்டும் போது மிக மிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க அதே போல உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெய் தீபம் ஏற்றுங்க சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு சென்று தவறாமல் நெய் தீபம் ஏற்றிவாங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்